என்னையும் ஒரு பொருட்டாக கருதி அழைத்து என்னை ஒரு வெற்றியாளனாக கருதி, வெற்றியாளர்லாம் இல்லை சார், நான் ஒரு டம்மி பீஸ். சிம்பிளா சொல்லணும்னா வெற்றி பெற வேண்டும் என்றால் வெறி பிடிக்க வேண்டும். வெற்றி பெற்ற மனிதனைத்தான் இந்த சமுதாயம் அங்கீகாரம் செய்கிறது. வெற்றி என்பது சாதாரண இலக்கு. எல்லாருக்கும் வெற்றி. வெற்றினா என்ன? ஒரு ஒண்ணு நினைக்கிறோம், அதை நோக்கி பயணிக்கிறோம், we achieve the target. That is called success அப்படின்னு சொல்றோம். பெற்றோர்களாகிய நாம் பிள்ளைகளுக்கு தொடர்ந்து சொல்லிக் கொடுத்துட்டே இருக்கணும். You must be an entrepreneur. தொழிலை துவங்க வேண்டும். NU என்கின்ற அமைப்பு, நகரத்தார் ஆண்டர்பிரனர்ஸ் யூனியன் என்கின்ற ஒரு அமைப்பு கோவையிலே மிகச்சிறந்த பணிகளை திருத்தமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்காக அவர்களுக்கு மனம் திறந்து பாராட்டுவதில் நான் பெருமை அடைகிறேன். 10 மாடி கட்டடமும் உன் மனசுக்குள்ள எப்படி வந்துச்சு? 60 கோடிங்கிறது எப்படி வந்துச்சு? நகரத்தார்ட்ட 5 காசு வாங்க முடியாத, நீ எப்படி 60 கோடி ரூபாய்க்கு பிளான் பண்ண? நான் எங்கேயா போவேன்? எல்லாம் அவர் இறைவன் சொன்னதான். கண்ணால நாங்க அவரை பார்க்கல, ஆனா அவர் எங்களோட பயணிச்சதை எங்களால உணர முடிச்சது. இந்த அளவுக்கு இன்னைக்கு வாய்ப்புகளை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நான் சொன்ன வாய்ப்புகள் ஒரு தடவை தான் வரும், எப்பவுமே வாய்ப்பு வந்துட்டே இருக்காது. ஒரு தடவை வாய்ப்பு நம்ம கதவை தட்டுச்சு அப்படின்னா கப்புன்னு இறுக்கி பிடிச்சுக்கணும், உடும்பு மாதிரி விட்டுறக்கூடாது. வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னா நடிக்க கத்துக்கணும். நான் வந்த உடனே அண்ணன் காலில் விழுந்து கும்பிட்டேன், அவருக்கு கையை கொடுத்தேன். ஐயா, அதெல்லாம் வாழ்க்கையில நடிப்பு. வெற்றி பெறுவது ஈஸி. என்ன வெற்றி பெறுவது ஈஸி. அந்த வெற்றி பெறுவதற்கு என்ன வேணும்? வெற்றிக்கு தேவை அடிப்படை சிந்தனை, அதற்கேற்ற உழைப்பு. கடின உழைப்பு அல்ல, அதற்கேற்ற உழைப்பு. அந்த காலத்துலலாம் கடினமா மாங்கு மாங்குன்னு எருமாடு மாதிரி வேலை செய்யணும். இப்பெல்லாம் ஸ்மார்ட்டா வேலை செஞ்சீங்கன்னா you make your money. நான் ஏற்கனவே என்னுடைய அந்த இன்விடேஷன்ல போட்டிருக்காரு, தொழில் துவங்குறதுக்கு நிறைய பிள்ளைகள் நினைச்சுக்கிட்டு இருக்கா, கோடிக்கணக்கில் பணம் வேணும். ஒண்ணும் வேணாங்க. குட் ஐடியா இருந்தா யாருக்கு வேணாலும் போய் சேர்த்தா அவங்க they are ready to invest, they are ready to venture it. So வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னா முதல்ல பிள்ளைகளுக்கு நல்லா நடிக்க சொல்லிக் கொடுங்க.
நடிச்சுட்டு ஏமாத்தக்கூடாது, நடிச்சுட்டு அதே மாதிரியே நடந்துக்கணும். அப்படி நடிச்சு நடந்துக்கிட்டோம்னா வாழ்க்கையில ஜெயிச்சு போடலாம். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதான் நடக்கும். புதுசாலாம் எதுவும் நடக்காது. நடக்கும்னா நடக்கும், நடக்காதுன்னா நடக்காது. வெற்றி பெற முடியும் என்று நினைத்தால் வெற்றி பெற முடியும், வெற்றி பெற முடியாது என்று நினைத்தால் வெற்றி பெற முடியாது. எங்களுக்கு இதெல்லாம் முத்தாய்ப்பா எங்க கிடைச்சதுன்னா ஒரு அனுபவம். எல்லாமே வாழ்க்கையே ஒரு அனுபவ பாடம். நிறைய பேர் அண்ணனோட எல்லாம் பழகுறோம். லட்சுமி செராமிக்ஸ் அண்ணனோட அண்ணனுடைய பேச்சுக்களை நிறைய கேட்டிருக்கோம். மதுரையில தான் தான் வாழ்ந்ததாகவும், நான் மதுரையிலே இருந்திருந்தா 2 போண்டாவும் ஒரு டீயை குடிச்சிட்டு இன்னைக்கு ஒரு பெஞ்சில் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்திருப்பேன். எனக்கு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுத்தியது கோவை மாநகரம். வாய்ப்புகளை தேடி மூவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த காலத்துல நகரத்தார்கள் வெற்றி பெறுவதற்கு கீழே நாடுகளாகட்டும் மேலே நாடுகளாகட்டும் எங்கெங்கெல்லாம் பயணிச்சிருக்காங்க. இன்னைக்கெல்லாம் பயணிக்கிறதுக்கு ரொம்ப யோசிக்கிறோம். ஆத்தா முந்தானாலே அந்த பையன் என்ன பண்ணி வச்சுக்கிறான், முடிச்சு போட்டு வச்சுக்கிறான். பிள்ளைகளுக்கு ரொம்ப வெளி உலகம் சொல்றது இல்லை, இங்கே இரு அப்படின்னு சொல்றான். அப்படி எல்லாம் சொல்லக்கூடாது. முடிஞ்சவன் கரையேறுன்னு விட்டுறணும், முடியாதவன் முழுகு அப்படின்னு சொல்லணும். அப்பதான் அவங்களுக்கு அந்த பாசிட்டிவிட்டி வரும். நிறைய இன்னல்கள், இடர்பாடுகள். ஒரு நல்ல காரியம் வந்து சார், நல்ல தர்மம் வந்தா அந்த தர்மத்தை கெடுத்துட்டோம்னா ஒரு குடும்பத்தை கொலை பண்றதுக்கு சமம். செய்யவே கூடாது. முடிஞ்சா நம்ம தர்மம் பண்ணணும். தர்மம் பண்ணணும்னா வாய் மூடிக்கிட்டு இருக்கணும். ஆனா நம்ம என்ன பண்றது இல்ல, தர்மம் செய்யறவங்களை போய் கெடுத்துறோம். We should not do that. Fantastic project கட்டி முடிச்சாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அமுத சுரபி மாதிரி அள்ள அள்ள பணம் கொட்டிக்கிட்டே இருக்கும். பிராக்டிக்கலா சொல்றோம். நாங்க வந்து இப்ப 48,000 நகரத்தார் குடும்பங்களின் ஒத்துழைப்போடு சேர்ந்து 60 கோடி ரூபாயில் சிக்ராவிலே ஒரு புதிய சத்திரம் ஒன்றை 135 அறைகளுடன், குளிரூட்டப்பட்ட அறைகளுடன் கட்டிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் அதை 3 ஸ்டார் ஹோட்டலுங்கிறதும் அது தேவையில்லைங்கிறதும், அதுக்கு 3 வருஷம் நகரத்தார்கள் கொடுக்க வேண்டிய ஃபண்டில் இருந்து எல்லாம் தர்மம் எல்லாம் போயிருச்சுன்னு சொல்றதும், இது போன்ற அவதூறுகளை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அவதூறை எங்களுக்கு சொல்ற மாதிரி சொல்றாங்க, அவதூற காசி விஸ்வநாதருக்கு சொல்றாங்க. ஃபேக்டர் தான். நாகரிகத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம நம்மளை மாத்திக்கணும். அன்னைக்கு எல்லாரும் மாட்டு வண்டியிலையும் கட்ட வண்டியிலையும் காசிக்கு போயிட்டு வந்துகிட்டு இருந்தோம். இன்னைக்கு என்ன பண்றோம்? 2 hours சென்னையிலிருந்து பிளைட்ல போயிட்டு வந்துடுறோம். சோ நவநாகரிகத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம நம்மளை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஒரு அற்புதமான ப்ராஜெக்டை நீங்க பண்றதுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், getting 10 crores is not at all problem. நீங்க உடனே அண்ணன் நீங்களும் வாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா 60 கோடி ரூபாய் என் கைக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நான் வருவேன் உங்களோட.
ஐயப்பன் சொல்லிட்டாங்க, வேலை பார்க்க நாராயணனை கூட்டிட்டு போங்க, நாராயணனை கூப்பிட்டு போங்கன்னு.
எங்க கூப்பிட்டாலும் நான் வருவேன். அகோர மூர்த்தி என்ன டெல்லியில நகரத்தார் சங்க தலைவராக இருக்கார், தேவகோட்டையை சார்ந்தவர். எனக்கு போன் பண்ணி, நாராயணா எங்களுக்கு ஒரு 4 கோடி ரூபாய் தான் தேவைப்படுது, நீ வந்து சான் பிரான்சிஸ்கோ வந்திருந்தியா, என் மகன் உனக்கு முன்னாடி பேசினானா, வெறும் $6,000 கொடுத்தாங்க, அந்த $6,000 இங்க மாத்துறதுக்கு தன்னால தடுமாறிக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு நீங்க போய் கேட்டோம்னா 4.5 கோடி ரூபாய் கொட்டிட்டாங்க, அந்த பணத்தை இங்க கொண்டாடுறதுக்கு FCRN அக்கௌண்ட்னு நாங்களும் 10 வருஷமா தலைகீழ வவ்வால் மாதிரி தொங்கிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு அப்ரூவல் கிடைக்கல. நாங்க அப்ளை பண்ண கரெக்டா 3 மாசத்துல FCRA Sri Kashi நாட்டுக்கோட்டை நகர சத்திர மேனேஜிங் சொசைட்டிக்கு கிடைச்சிருச்சு. இப்ப வெளிநாட்டுல இருந்து பணம் யார் வேணாலும் எங்களுக்கு போடலாம். 7.5 கோடி ரூபாய் பணத்துல கிட்டத்தட்ட 4-4.5 கோடி ரூபாய் பணம் வந்துருச்சு. நிறைய பேர் கூப்பிட்டு கேட்டாங்க என்ன பண்ணி அப்படின்னு. நாங்க எதுவுமே பண்ணல, செவனேன்னு சும்மா இருந்தோம். எல்லாம் Kashi Vishwanath பண்ணிட்டார்.
மழை அழகு, வெயில் அழகு, கொஞ்சம் போது மழை அழகு, கண்ணானே கோபப்பட்டால் வெயில் அழகு, கண்ணானே கோபப்பட்டால் வெயில் அழகு.